நண்பர்கள் வணக்கம். நீ நம்ம விடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு Jersy கிராஸ் சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல ஒரு கறவை வர்க்கமான மாடாக விற்பனைக்கு வந்திருக்குது. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்களுக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா Jersy கிராஸில் ஒரு பக்காவான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. பல்லை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பல்லு கடை சேர்ந்து சேராமல் இருக்குதுங்க. கடை சேர்ந்துருச்சுன்னா கூட வச்சுக்கலாம். ஈத்து வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது ஈத்து மாடுங்க. தலையீத்து ஒரு கன்று தான் போட்டிருக்குது. போட போகிற கன்று இரண்டாவது கன்றுங்க. இன்னும் வயலில் குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்துக்கு தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா வச்சு கறந்துக்கலாங்க. சுழி சுத்தத்தில் ஒரு தெளிவான மாடு, எந்த ஒரு குறையுமே கிடையாதுங்க. நல்ல நீரேற்றத்தில் ஒரு வாட்சாட்டமான மாடு. கலர் வந்து பார்த்திங்கன்னா சந்தனப்பிள்ளையில் இருக்குதுங்க. நல்ல முகலட்சணமான மாடு. பல்லு கடை சேர்ந்துருக்குது. ஈத்து இரண்டாவது ஈத்து, ஒன்பது மாதம் சினை நிறைவு. இன்னும் கன்று போட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. மடி தோல் நல்லா ஃபுல்லாக இருக்குது. இன்னும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆரம்பிச்சு நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு கேரண்டியாக ஒரு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்துலேயும் தாராளமாக அதே கறவை திறன் எதிர்பார்க்கலாம். இந்த ஈத்தில் அதிகபட்சமாக ஒரு பதிமூணு பதினாலு வரைக்கும் எதிர்பார்க்கலாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு பன்னெண்டு லிட்டருக்கு வந்து போனால் கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு. ஆவரேஜாக ஒரு ஏழு ஆறு வந்து பார்த்தோன்னா நம்ம தாராளமாக கறவை திறன் எதிர்பார்க்கலாம். மாடு வந்து இப்போ அந்த தரத்தில் இருக்குதுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மடி வைக்கும்போது நீங்கள் வாங்கிட்டு போகிற விலையை விட லாபத்துக்கு விற்கலாங்க. அந்தளவுக்கு நல்ல மடி பார்வையில் மாடு நல்ல தெளிவில் இருக்குங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு கொஞ்சம் முன்ன பண்ண அனுசரிச்சே கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. ஒரு மீடியமான பட்ஜெட் விலையில் ஒரு பதிமூணு லிட்டர் கறவையில் Jersy கிராஸில் ஒரு பக்காவான மாடாக இருக்கணும். வயல் குறைஞ்ச நாலஞ்சு இது கறக்கிற மாதிரி வேணுன்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். மாடு விற்பனைக்கு வந்துருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரிலிருந்து இந்த Jersy கிராஸ் மாடு விற்பனைக்கு இருக்குது. தேவையான மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் வந்து நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.